Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு வரக்கூடிய part B general studies questions பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக சயின்ஸ் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே யூஸ் ஆகும். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்க எல்லாருக்குமே யூஸ் ஆகும். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த 25 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. டேஷ் உடல் நிறை குறியீட்டெண் உடையவர்களுக்கு புற்றுநோய், இதய நோய் மற்றும் சர்க்கரை நோய் போன்றவை வருவதற்கான வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. 19 முதல் 25 வரை உடல் நிறை குறியீட்டில் உள்ளவர்களுக்கு புற்றுநோய், இதய நோய், சர்க்கரை நோய் போன்றவை வருவதற்கான வாய்ப்பு குறைவாக உள்ளது. அதிகப்படியான கொழுப்பு உடலில் சேர்வது டேஷ் என அழைக்கப்படுகிறது. உடல் பருமன். கொழுப்பு அதிகமாக சேர சேரதான் வெயிட் போடுது, சரிங்களா? ஸோ அதுக்கு தான் உடல் பருமன் என அழைக்கப்படுகிறது. கீழ்கண்ட நுண்ணுயிரிகளுள் எது அல்லது எவை நீரால் பரவும் நோய்களை தோற்றுவிக்கின்றன? அனைத்தும். பாக்டீரியா, புரோட்டோசோவா, வைரஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீரால் பரவக்கூடிய நோய்களை தோற்றுவிக்கின்றன. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் அனைத்தும். டேஷில் நீரானது அதிக அளவில் நீராவியாகவும் மேகங்களாகவும் காணப்படுகிறது. வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீர் தான் அதிக அளவில் நீராவியாகவும் மேகங்களாகவும் காணப்படுகிறது. இதெல்லாம் பேசிக் கொஸ்டின்ஸ்னாலும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வந்து உங்களுக்கு அடிக்கடி கேட்குறாங்க. எந்த நீரில் மாசுக்கள் இருக்காது? ஸோ இதை நீங்கள் கெஸ் பண்ணியே சொல்லிடலாம், படிக்கலைனாலும். நிலத்தடி நீரில், ஏன்னா கடல், ஆற்று, கிணறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நீர்லாம் ஓப்பனாகவே தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக மாசுக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலத்தடி நீரில் ஃபுல்லாக வடிகட்டிகிட்டே வரும், அதனால் நிலத்தடி நீரில் மாசுக்கள் இருக்காது. டேஷ் பர்சன்டேஜ் நீர் கடலிலும் பெருங்கடலிலும் காணப்படுகிறது. ஸோ நான் ப்ரீவியஸ் வீடியோஸில் சில வீடியோஸில் சொல்லியிருப்பேன், நீர் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது பார்த்துருந்தாலும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இல்லைனாலும் புதுசாக தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 97% நீர் வந்து கடல்லையும் பெருங்கடல்லையும் தான் காணப்படுது. ஒன்லி 3% தான் நமக்கு வந்து நன்னீரோட சதவீதமே, ரொம்ப குறைஞ்ச பட்சம் தான் இருக்குது, 3% தான். உங்களுக்கு இப்படி கூட வந்து கேட்கலாம், நன்னீரில் சதவிகிதம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 3%. டேஷ் என்பது கடல் நீரை தூய நீராக மாற்றும் செயற்கையான செயல்பாடாகும்.
தலைக்கீழ் சவ்வூடு பரவல் இந்த முறை இருக்குது. கடல் நீரை தூய நீராக மாற்றணும் அப்படின்னா தலைக்கீழ் சவ்வூடு பரவல் இருக்குது. இதில் அந்த பின்ன காய்ச்சி வடித்தல் கொடுத்துருக்காங்க இல்லையா, பின்ன காய்ச்சி வடித்தல் காய்ச்சி வடித்தல் வேணால் வரும். காய்ச்சி வடித்தலும் உண்டு, தலைக்கீழ் சவ்வூடு பரவலும் உண்டு. ஒருவேளை அடுத்த சாய்ஸில் வெறும் காய்ச்சி வடித்தல் கொடுத்துருந்தாங்கன்னா அதுவும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். நீரானது சூரிய வெப்பத்தினால் ஆவியாக மாறுவதற்கு டேஷ் என்று பெயர். ஸோ இது கெஸ் பண்ணிடலாம், ஆவியாதல். ஜஸ்ட்டு ஆவியாக போயிட்டுருக்கு இல்லையா, டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆக ஆக அது வந்து ஆவியாதல். மழை நீரால் உருவாக்கப்பட்ட நீரோடை மற்றும் டேஷ் ஆகியவை ஒன்றிணைந்து ஆறாக உருவாகின்றன. ஊற்று நீர். எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஊற்று நீர். டேஷ் ஆம் நாள் உலக நீர் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. மார்ச் 22 நீர் தினம், மார்ச் 22. காலரா நோயை தோற்றுவிப்பது விப்ரியோ காலரே. பொறுத்துக, இது வந்து மேட்ச் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறேன். ஸோ இந்த மேட்ச்க்கு ஆன்சர் இ. எண்ணெய் கசிவு. எண்ணெய் கசிவுனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த கடல்வாழ் உயிரிகளை மாசுபடுத்தும். சரிங்களா? எண்ணெய் கசிஞ்சிச்சு அப்படின்னா கடலில் பார்த்தீங்கன்னா கடல்வாழ் உயிரிகளை மாசுபடுத்துதல். ஸோ இது ஒன்று. நீர்த்தேக்கம். நீர்த்தேக்கம் அப்படின்னா நீரை வந்து நம்ம தேக்கி வைக்கிறது. அது எங்கே நடக்கும்? அணைக்கட்டு, அணையில் தான் வந்து நம்ம தேக்கி வைப்போம். டெங்கு காய்ச்சல். டெங்கு காய்ச்சல் பார்த்தீங்கன்னா ஃப்ளேவி வைரஸ். டெங்கு ஃபீவருக்கு என்ன காசிங் ஏஜென்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளேவி வைரஸ். ஓகே. மழைநீர் சேகரிப்பு. மழைநீர் சேகரிப்பு வச்சுருக்கிறதுனால தாவர வளர்ச்சி, அதாவது அந்த தண்ணியை நம்ம வந்து தாவரத்துக்கு விடலாம் அப்படிங்கிறதுனால தாவர வளர்ச்சி. இன்டைரக்டாக இது யோசிக்கணும். ஸோ தாவர வளர்ச்சி. அடுத்து பன்றி காய்ச்சல். பன்றி காய்ச்சல் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சா வைரஸ். லாஸ்ட்டு பன்றி காய்ச்சல் இன்ஃப்ளூயன்சா வைரஸ். மலரின் ஆண் இனப்பெருக்க உறுப்பு மகரந்தத்தாள் வட்டம். காற்றின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு டேஷ் என்று பெயர்.
அனிமோஃபிலி. அனிமோ அப்படிங்கிற வேர்டு மேக்ஸிமம் எந்த இடத்துல வரும் பார்த்தீங்கன்னா காற்றுக்கு வரும். நீர் மூலம் விதை பரவும் முறைக்கு டேஷ் என்று பெயர். ஹைட்ரோகோரி. அது மாதிரி ஹைட்ரோ அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அது வந்து வாட்டர் சம்மந்தமாக வரும். சரிங்களா? இப்போ ஹைட்ரோஃபோனிக்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீரில் வந்து நம்ம ஏதாவது தாவரங்களை வளர செய்கிறது பார்த்தீங்கன்னா அது ஹைட்ரோஃபோனிக்ஸ் சொல்லுவாங்க. மண் இல்லாமல் நீரில் வந்து வளர்ச்சி கொடுக்கறதுக்கு பேர் ஹைட்ரோஃபோனிக்ஸ். அந்த ஹைட்ரோங்கிற வேர்டு வந்து நீர் சம்மந்தப்பட்டதாக வரும். இந்த கொஸ்டினுக்கு நீர் மூலம் விதை பரவும் முறைக்கு ஹைட்ரோகோரி என்று பெயர். கீழ்காண்பவற்றுள் எதில் காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது? புல்லில் பார்த்தீங்கன்னா காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. ஆவியாதல் மற்றும் ஆவி ஒடுங்குதல் ஆகிய இரண்டும் இணைந்த செயல்முறை டேஷ் எனப்படும். காய்ச்சி வடித்தல். ஆவியாதல் மற்றும் ஆவி ஒடுங்குதல் இது ரெண்டும் சேர்ந்த செயல்முறைக்கு பேர் என்னன்னா காய்ச்சி வடித்தல். பின் வருவனவற்றில் கழிவுநீர் சுத்திகரிப்பில் உயிரியல் முறைகள் எது அல்லது எவை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஈ தான். சாணப்பொடி மற்றும் பாக்டீரியாக்களை கலத்தல் இது வந்து உயிரியல் முறை. இந்த வடிகட்டுதல் இருக்கு இல்லையா, அது வந்து இயற்பியல் முறை. படிய வைத்தல் வேதியியல் முறை. இந்த மூணு முறையிலுமே கழிவுநீரை சுத்திகரிக்கலாம். இயற்பியல், வேதியியல், உயிரியல் முறை. அதில் ஃபஸ்ட்டு வந்து இயற்பியல், செகண்ட் வந்து வேதியியல், தேர்டு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து உயிரியல். சாணப்பொடி மற்றும் பாக்டீரியா, பாக்டீரியா உயிருள்ள பொருளாக சாணப்பொடி மற்றும் பாக்டீரியாவை கலக்கிறது தான் உயிரியல் முறை. நீராவியானது குளிர்தல் மூலமாக நீராக மாறும் நிகழ்வு. ஆவி சுருங்குதல். இந்த நீராவி சுருங்கி தான் அதுக்கப்புறம் நீராக மாறுது. அந்த குளிர்தல் மூலமாக நீராக மாறுது, அதுக்கு பேர் ஆவி சுருங்குதல். ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பண்ணை அமைந்துள்ள மாவட்டம் கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய கால்நடை பண்ணை தான் பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பண்ணை. எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஹொசூரில் இருக்குது. எருமை மாட்டு பால் உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா எந்த இடம் வகிக்கிறது?
முதலிடம், ஃபஸ்ட்டு பிளேஸ். திரவ தங்கம் என்று அழைக்கப்படுவது? திரவ தங்கம் தேன். பறவை பண்ணை தொழிலில் தமிழ்நாட்டின் டேஷ் மாவட்டம் சிறந்து விளங்குகிறது. நாமக்கல். இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு repeated question, most repeated questions பார்த்துக்கங்க. டேஷ் ஒரு மிக சிறந்த உரம். மண்புழு உரம். ஸோ இந்த கொஸ்டினுக்கு மேட்ச் பார்த்துருங்க, நான் ஆன்சர் சொல்லிடுறேன். இதுக்குரிய கரெக்ட் ஆப்ஷன் இ. ஆண் தேனி இனப்பெருக்க திறனுடையவை. ராணி தேனி முட்டையிடக்கூடியவை. வேலைக்கார தேனி தேன் சேகரித்தல். ஆண் தேனி வாழ்நாள் கம்மி, ஆக்சுவலாக 57 டேஸு. ஆனால் ராணி தேனி வாழ்நாள் 3 to 4 years. நீங்கள் 25 கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.